ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவேசம் பண்ணுறார். இது வந்து சௌரமானம் ஆனி மாதம் பிறகிறது. சுக்கிரன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மி மிதுனத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம், அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் மூன்று கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ந சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் அதாவது விநாயகர்கிட்ட கேட்கும் பொழுது பிள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ, சதுர்த்திக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ, ஒம்பது தரம் வந்து சுற்றிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க, என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, வர சதுர்த்தின்னு ரெண்டு வகையாக இருக்குது. சங்கட ஹர சதுர்த்தி வந்து தேய்பிறை சதுர்த்தி, இது வர சதுர்த்தி, வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் அதிகமாக வேண்டும், பொருள் வேண்டும், பொன் வேண்டும், வீடு வாங்கணும், அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும். இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி ஒரு நாள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபஹர தசமி அப்படின்னு வருது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு பத்து விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு, அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த பத்து விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமியை. அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே பத்து விதமான பாவங்கள், அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய நான்கு பாவங்கள், உடலால் மூன்று பாவங்களும், மனசால் ஒரு மூன்று பாவங்கள்னு பத்து பாவங்கள் இருக்குது. அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுகிறது, அடுத்த வாழை தவறாக பேசுகிறது, அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, தேவையற்ற பேச்சுக்களை பே பேசி அவர்களுக்கு பேர பொருளை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேயானால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல், அதை தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது, அடுத்தவர்கள் மனசை துன்பப்படுத்துறது, அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பாவங்கள் இருக்குது. இந்த பத்து பாவங்களும் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும். அதுவும் வந்து இந்த பாபஹர தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளிச்சிங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் தனுசு, மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தில் பார்த்தேன்னா புதிய முடிவு வேண்டாம், முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி, பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதேயானால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. உங்களுடைய பெயர், அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்றதை போடுறேன். முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதாவது நட்சத்திர சந்தி, ராசி சந்தி அதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதற்கப்புறம் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். ஏன்னா ரெண்டு ராசிக்கு நடுவில் லக்னம் வந்துடும். அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பார்க்கணும். எந்த நட்சத்திரத்தில் லக்னம் வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னவோ அதை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதபகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் புத பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிநாதன், அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது பதிமூணாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ராசிநாதனோடு சேர்ந்து சுக்கிர பகவானும் வந்துடுறார். அதுக்கப்புறம் பஞ்சா பதினஞ்சாம் தேதி ஆனி மாதம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது அரசியல் சாணக்கியத்துவம்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் பிரயாணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரோடு திடீர் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் வந்துடுறதுனால எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ப பண வரவு நல்லபடியாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து வேலையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினை நினைத்த இடத்துல நடக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக எல்லா விதத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு எட் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்கிறதுனால ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். கேது பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த ம படி ஏற்றத்துடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வர்றார். பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்பொழுது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, தன லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல ச சந்திர பகவான் வர்றார். பன்னெண்டாம் இடத்துல வரும்போது புனர்ப்பு யோகம் அமைகிறது. சனி பகவானால் பார்க்கப்படுறது இந்த காலகட்டத்தில் அமையிறது. இதை இதனால் பார்த்தாலேயானால் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கப்ப வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் சயனத்திற்கு பிரச்சனை இருக்கும். தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கே வந்து சந்திர பகவான் வரார். ராசிக்கே வரும்பொழுது குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதனால் குரு சந்திர யோகம் அமையிறது. பதினொன்றாம் அதிபதி ராசியிலே இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதியும் ஆட்சி, ஒன்பதாம் அதிபதியும் வந்து பத்தாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். பதினொன்றாம் அதிபதியும் ஆட்சியில் இந்த வாரத்தில் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ரொம்ப நாளாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாக இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான பொன்னான வாரமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த சொந்த ஊர் கோவிலில், அதுவும் வந்து மடாதிபதிகள், பீடாதிபதிகள், அதை தவிர வந்து இந்த ஞான இந்த இதுவெல்லாம் மடாதிபதிகள்லாம் இருக்கக்கூடிய இடம், அதை தவிர வந்து இந்த முனிகள், தபஸ்விகள் இவர்களெல்லாம் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து பச்சை பயிறு தானம் கொடுக்கறதன் மூலியமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போயிட்டு வர்றது பெரிய ஏற்றம். ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.